சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு செல்லும் இந்தியர் என்கின்ற பெருமையோடு சுக்லா உட்பட மேலும் மூன்று பேர் கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக சர்வதேச விண்வெளி நிலையம் நோக்கி தங்களுடைய பயணத்தை வெற்றிகரமாக ஆரம்பித்திருந்தார்கள். நாசாவினுடைய கென்னடி விண்வெளி நிலையத்தில் இருந்துதான் இந்த பயணம் ஆரம்பித்திருந்தது. மிகப்பெரிய தடங்களுக்கு பிறகு, மிகப்பெரிய சிக்கல்களுக்கு பிறகுதான் இந்த பயணம் ஆரம்பித்திருந்ததும் எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். எல்லாம் தயாராக இருந்தாலும் கூட இந்த காலநிலை சீர்கேட்டின் காரணமாக அப்படியே குறித்த நேரத்துக்கு இந்த பயணத்தை ஆரம்பிக்க முடியாமல் அப்படியே தள்ளி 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 போய் தான் இந்த பயணம் ஆரம்பித்திருந்ததும் உங்களுக்கு தெரிந்த விடயம். மொத்தமாக இந்த குழுவினருக்கு வழங்கப்பட்ட பொறுப்புகள் என்று சொல்லி பார்க்கின்ற போது பதினான்கு நாட்கள் அவர்கள் அங்கே சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்து கிட்டத்தட்ட பல ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். ஆய்வு முடிவுகளோடு மேலும் சில ஆராய்ச்சி சார்ந்த பொருட்களையும் எடுத்துக்கொண்டு பூமிக்கு திரும்ப வேண்டும் என்பதுதான் திட்டமாக இருந்தது. இதன் அடிப்படையில் தங்களுடைய பதினான்கு நாட்களுக்கான அந்த கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றிவிட்டு இன்று மாலை சுக்லா உட்பட மேலும் அந்த மூன்று பேர் தங்களுடைய பயணத்தை ஆரம்பிப்பார்கள் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மொத்தமாக ஏழு ஆய்வு முடிவுகள், அறுபதுக்கு மேற்பட்ட சோதனை சார்ந்த சில முடிவுகளையும் எடுத்துக்கொண்டு மேலும் சில ஆராய்ச்சி சார்ந்த அறிவியலோடு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் எடுத்துக்கொண்டுதான் இந்த குழு தங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்கும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று மாலை இந்த பயணம் ஆரம்பித்தால் நாளை மாலை இந்த பயணம் நிறைவுக்கு வரும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த பயணத்துக்காக மொத்தமாக இருபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்கு மேல் தேவைப்படும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆகவே நாளைய நாள் கலிபோர்னியாவினுடைய கடற்கரை பகுதியில் இந்த விண்கலம், குறிப்பாக இந்த டிராகன் விண்கலத்தில் தான் இந்த பயணம் ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே அந்த விண்கலத்தில் வரக்கூடிய இந்த குழுவினர் நாளை இந்த குறித்த இந்த கடற்கரை பகுதியில் தரை இறங்குவார்கள் என்று சொல்லியும் எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. வெற்றிகரமாக திரும்பக்கூடிய இந்த குழுவினருக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பாக அவர்கள் வந்து சேர வேண்டும் என்று சொல்லி பல பேரும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் பூமிக்கு திரும்பியவுடன் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அதன் அடிப்படையில் இவர்களுடைய உடல் நிலை அப்படியே சீராக அவதானிக்கப்பட்டு அவர்கள் பின்பு முற்றுமுழுதாக இந்த பூமிக்குரிய சூழ்நிலைக்கு திரும்பிய பிறகு, அவருடைய உடல்நிலை சீராக திரும்பிய பிறகு அவர்கள் அவருடைய சொந்த இடங்களுக்கு திரும்புவார்கள் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது.